இங்கே எங்கள் மாமனார் ஊர், அதனால் எல்லாருமே அறிமுகமாக தான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சார் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எது என்னத்துக்கு பயன்படுது, என்ன ஏது, அதுக்கு வந்து வேல்யூ அடிஷன், அதாவது மதிப்பு கூட்டல்னா என்ன எல்லாம் சொன்னாங்க. நாம் வந்து நம்மளோட இது எப்படின்னா, நாம் அறுவடை பண்ணிடுறோம், மதிப்பு கூட்டலுக்கெல்லாம் எங்களுக்கு இடம் இல்லை, உடனடியாக விற்கணும், ஆனால் நல்ல விலைக்கு விற்கணும், ஒரு இடைத்தரகர் இல்லாமல் விற்கணும். அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு வழி வந்து நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் தான். பேரே வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடம்னா ஒழுங்காற்று அடிப்படையில் அது இது பண்ணலாம், இடைத்தரகர்கள் வரமாட்டாங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூட தாத்பரியம் என்னன்னா, நீங்கள் உள்ளே கொண்டு போனீங்கன்னா விவசாயிகளுக்கு எந்த விதமான சேவை கட்டணமோ இல்லை வரி விதிப்போ கிடையாது. நீங்கள் கொண்டுட்டு போய் ரைட் ரயிலாக உள்ளே வைக்கலாம், அது உங்களோட விற்பனை கூடம். அது எப்படி உருவாச்சுன்னா, விவசாயிகள் நீங்கள் விற்கிறதுல நாங்கள் வியாபாரிகிட்ட இருந்து மார்க்கெட் ஃபீஸ் 1% வாங்குறோம் பார்த்தீங்களா. நம்ம ஒழுங்குமுறை சட்ட விதிப்புகளின்படி வியாபாரிகள் 1 லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்கினாங்கன்னா நம்மளுக்கு 1000 ரூபாய் கட்டிடணும். அப்போது அது வந்து இந்த விவசாயிகிட்ட வாங்கலிங்கிறதுனால உங்களோட கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னு இல்லை. விவசாயிகள் கொண்டு வித்தாத்தான வியாபாரி வந்து வாங்கி 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு 1000 ரூபாய் கட்டுவார். ஸோ அதில் வந்து விவசாயிகளுக்கு எந்த விதமான ஒரு பாரமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் வரணும். அவங்க வந்து பொருளை வச்சுருப்பாங்க, வியாபாரியை வந்து பார்ப்பாங்க, ஏலம் கூறுவாங்க, எடுப்பாங்கங்கிறது 1987 ஒழுங்குமுறை விற்பனை கூட சட்டம் வரும்போது அந்த மாதிரியாக இருந்தது. இப்போ எப்படி நம்ம வந்து நம்ம பிள்ளைங்கள நம்ம இப்போ இந்த காலத்துலலாம் பார்த்தா நம்ம நடந்து போனோம், சைக்கிளில் போனோம், மாட்டு வண்டி குதிரை வண்டியில் போனோம், அதெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ மினிமம் எல்லாருமே கார் தான், இல்லாட்டினா டாக்ஸியாவது வர சொல்லிக்கிறோம். சைக்கிளே பார்த்து நான் ரொம்ப இதாச்சு, சைக்கிளே பார்க்கல இந்த பக்கத்தில். அந்த மாதிரி எப்படி நாம் வாழ்க்கை முறை மாற்றங்கள் வந்ததோ அதே மாதிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலையுமே ஃபஸ்ட்டு வந்து வாயால் சத்தம் போட்டு கூறிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த வெப்பிலையில் பருத்தி டெண்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மூட்டை வந்து நடந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி வாயால் சத்தம் போட்டு நடத்துனது அது ஸ்டாண்டர்டாக நாங்களே ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி கொடுத்துட்றோம். எலக்ட்ரானிக் பேலன்ஸ் முதல்ல வந்து இந்த தராசு இருந்தது, அந்த பெருசாக அந்த முள்ளை தூக்கிக்கிட்டு இங்கே ஒரு பக்கெட்டை கட்டி விட்டு அந்த எடக்கல் அதெல்லாம் இன்னும் விழுப்புரம் ஏரியாவில் அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்மளதெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த தராசு தான், இந்த மேடை தராசு மாதிரி சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேலன்ஸ் அந்த இது மட்டும் அது இருக்குது. இல்லை ஏன்னா எலக்ட்ரானிக் பேலன்ஸும் வந்துருச்சு, 600 கிலோ எடை போடுற அளவுக்கு அதுவும் வந்துருச்சு. காலையில் என்ன பண்ணுவாங்க, இப்போ மஞ்சள் மூட்டையெல்லாம் தடார் தடார்னு அந்த எலக்ட்ரானிக் பேலன்ஸில் போட்டால் வேகமாக வந்து நிற்காது. 600.84 அப்படின்னு போகும்போது அந்த 84 ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, 84 கிராம்னா 840 கிராம், ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு விற்கிது. 84 88 வந்து நிற்கிற வரைக்கும் ஒரு லேட் ஆகுது. அப்படிங்கிறனால காலையில் அதை வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுவாங்க. ஒரு மூட்டை எடுத்து வச்சு இதுலேயும் போடுவாங்க அதுலேயும் போடுவாங்க. ரெண்டும் ஒரே அளவு காட்டுச்சுன்னா சரி இது வந்து அவசரமாக எடை போடுறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ அந்த எடையில பர்ஃபெக்ட்னஸ் வந்துருச்சு. சேவை இல்லை, சேவை வரி இல்லை, அந்த வரி இல்லை, ப்ளஸ் காம்படிட்டிவ் ப்ரைஸ் வந்து மறைமுக ஏலத்தினால வியாபாரிக்கு ஒரு 10 மூட்டை வேணும்னா அவர் என்ன மதிப்பு போடுறாரோ அது எழுதி உள்ள போடு, நான் படிச்சுக்கிறோம் அப்படின்னு இருந்தது. படிக்கும்போது நீங்கள் வந்து ஒருத்தர் ஒரு வியாபாரி வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், அவன் எடுத்துகிட்டு போனால் பணம் கொடுக்க மாட்டார், இல்லை போன தடவை உங்களுக்கு விரைச்சி போனால் நான் அந்த வியாபாரிக்கு போடலை, அடுத்தது கூட போட்டுடலாம், 680 வேணால் எனக்கு 655 போதும்னு நீங்கள் அந்த விலையையும் வந்து முடிவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு தான் பூர்ண சுதந்திரம். வியாபாரிகளுக்கு அந்த சுதந்திரம் கிடையாது. விலை போட்டால் எடுத்தே ஆகணும். அந்த மாதிரி பணம் கட்டாமல் ஏமாத்தினா மட்டும்தான் அவரை பிளாக் லிஸ்ட் பண்ணுவோம். அப்போ அதுவும் வந்துருச்சுங்களா. இப்போ அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணாங்க, இது வந்து உட்காந்துக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இதெல்லாம் வேண்டாம். எல்லாருமே இப்போ வந்து நாம் என்ன பண்ணிட்டோம், இந்த தொலை தொடர்புல வந்து ரொம்ப வேகமாக முன்னேறி இப்போ வந்து எல்லாருமே வந்து முதல்ல பட்டன் ஃபோனு இங்கே ஒரு ஏரியல் மாதிரி இருக்கும். முதல்ல நீங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து செல்ஃபோன் வாங்கியிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு செங்கல் ஜோடு வச்சுக்கிட்டு இத்தனையில் இருக்குது, அதை தூக்கவே கூட முடியாது, அதுதான் ஃபோனு. இப்போவெல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டு, இத்தினூண்டு இதெல்லாமே. இப்போ என் பையன்ல இது என்ன இவ்வளோ வருஷம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, சோப்பு டப்பா மாதிரிங்கிறான், இத்தினூண்டு தான் இருக்குது அது. அந்த மாதிரி வந்துருச்சு. அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் பெருந்துறை யார் யார் மஞ்சள் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து பார்த்துருக்குறீங்க, மஞ்சள் எத்தனை பேர் போட்டிருக்கிறீங்க? ஃபஸ்ட்டு அதில் வருவோம். ஒருத்தரும் போடல. என்னங்க 13,000 12,000க்கு வந்துட்டுது, அப்புறம் நீ விதை மஞ்சளுக்கு என்ன பண்ணுறது? இல்லை 12,000க்கு வந்துட்டுது போடலான் இருக்கிறீங்களே அப்படியா? அதுக்கு அடுத்து போடுவாங்க. ஏன்னா இப்போ போட்டிருக்கிற மஞ்சள் எல்லாம் விதை மஞ்சள் வாங்கி போடுவீங்க. அதுக்கே ஒரிசாவில் வந்து நாங்கள் எவ்வளோ விலை வேணாலும் தரோம், எங்களுக்கு வந்து 300 டன் விதை மஞ்சள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. போட்டிருந்தீங்கன்னா விதை மஞ்சளுக்கே நல்ல விலைக்கு விற்றுருக்கலாம். சரி பரவாயில்ல. அப்போ இப்போ யாருமே வந்து இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்து பக்கமே எட்டியே பார்க்கலையா நீங்கள் யாருமே? நீங்கள் போயிருக்கிறீங்க. என்ன என்ன பொருள் எப்படி இருந்தாலும் 10 வருஷம் ஆனாலும் போயிருக்கிறீங்கல்ல, என்ன நடைமுறைன்னு தெரியுமில்ல? ஆ என்னங்க? ஆமாங்க, அன்னைக்கு களி கம்பஞ்சோறு சாப்பிட்டுட்டு வந்தாங்க, நல்லா வந்து திலகாத்திரமா இருந்தாங்க. இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் பர்கர் பீஸா. அவங்க பர்கர் பீஸா சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டே பாவம் அவங்களோட குடலே வெந்து கிடக்குது. அப்போ இனிமேட்டு வந்து 6.5 கிலோ மூட்டையே தூக்குவாங்களான்னு எனக்கு தெரியாது. இப்போவாவது 65 கிலோ மூட்டை தூக்குறாங்க. அதுக்கு நாங்கள் ஃபோர்க் லிஃப்ட்டும் வாங்கி வச்சு தான் கொடுத்துருக்குது, மேலே அடுக்கிறதுக்கு வந்து ஏற முடியாது அப்படின்னு. அந்த மாதிரி வந்துட்டு இப்போ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தா எப்படி நாம வந்து குரங்குலேருந்து மனிதன் ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்தாங்களோ அந்த மாதிரி வியாபாரத்துலேயுமே புதுசு புதுசாக இப்போ ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக விலை போடுற இது வந்துருச்சு. நீங்கள் போனீங்கன்னா அங்கே அமைதியாக மார்க்கெட் நடக்கும். அன்னைக்கு வந்து கலெக்டர் வந்து பார்த்து, என்னங்க ஒரு சத்தமே இல்லாமல் மார்க்கெட் நடக்குது அப்படின்னு. ஆமாங்க சார், இது சைலன்ஸ். இப்போ யாராவது நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தீங்க, நிறைய பேர் போயிருப்பீங்க, ஏன்னா உங்கள் பசங்களாம் வெளிநாட்டில் இருப்பாங்க. அங்கே போனீங்கன்னா சைலண்ட் ஏர்போர்ட்டுன்னு போட்டிருக்கும். அங்கே யாருமே யார்கிட்டையும் பேச தேவையில்லை, எல்லாம் அப்படியே இண்டிகேஷன்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து ஃபோன்லேயே நம்மளுக்கு மெசேஜ் வந்துடும். போனாலும் அவங்க என்னன்னு கேட்பாங்க, அந்த ஸ்க்ரீனை தொட்டு காமிக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான். அதே மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டுது நம்ம பெருந்துறை மார்க்கெட் தான் நம்ம சைலண்ட் மார்க்கெட்டுங்கிறதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் நம்ம பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம். போனீங்கன்னா அங்கே வருவாங்க வியாபாரிகள்லாம், எல்லா காரில் தான் வருவாங்க, சல்லு புல்லுன்னு வந்துட்டு 9:30 மணிக்கு வந்து நீங்கள் போய் விலை போடலான்னு இவங்கெல்லாம் சாம்பிள் எடுத்து வைக்க சொல்லிடுவாங்க. சாம்பிள் எடுத்து ஒரு 100 சாம்பிள் வச்சுட்டாங்கன்னா 100 லாட்டுக்கு அவங்க வருவாங்க, ஸ்மார்ட் ஃபோன் ஆன் பண்ணுவாங்க.
பண்ணிட்டு விலை போடுவாங்க. போட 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 வந்து நம்மளுக்கு அந்த சிஸ்டத்தில் பதிவாயிரும். பேன் இண்டியா இப்போ வந்து ஒரு ஏடிசி போடுறாரு, பாரிமாதா போடுறாருன்னா குஜராத்தில் இருக்கிற ஒருத்தர் அதே டைம் மார்க்கெட் ஓப்பனிங் டைமில் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஈரோட்டில் பெருந்துறையில் என்ன விலைக்கு போகுது மஞ்சள், யார் என்ன விலை கோட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்துடும். இப்போ என்னன்னா நாம வந்து இதில் பதிவாயிருது இல்லைங்களா, இவங்க பதிவு பண்ணி வச்சுக்குவாங்க. இப்போ முடிஞ்ச உடனேயும் ஒரு இப்போ 9:30னா 10:15க்கு க்ளோஸ் பண்ணிடணும். நீங்கள் விலையெல்லாம் நல்லா உடச்சி பாருங்க, கொட்டி பாருங்க, தின்னு பாருங்க, எல்லாம் பண்ணுங்க. அந்த அவர் சொன்னார் பார்த்தியா, வெங்கலமாட்ட சத்தம் கேட்கணும், கீழே போட்டு எல்லாம் மிதிச்சும் கூட பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணணும், விலை போட்டுருவாங்க. விலை போட்டால் மாற்ற முடியாது. இருந்த மாற்றுறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் வந்து நாம் யூஎம்பிங்கிறது நம்ம வந்து இ-நாமுக்கு வந்துட்டோம். இப்போ தேசிய மின்னணு வேளாண் சந்தை, தேசிய மின்னணு வேளாண் சந்தையிலேயே இ-நாம்னே ஒரு ஆப் இருக்குது. இப்போ நாம் வந்து பெருந்துறை பொறுத்த வரைக்கும் யூனிஃபைடு மார்க்கெட் பிளாட்ஃபார்ம்னு சொல்கிறோம். அதுவும் பேன் இண்டியா தான். இங்கே விலை போட்டால் த்ரூ அவுட் இந்தியா நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தான் ஈ-நாம்லையும். மஞ்சள் ஃபஸ்ட்டு பேசிடுறேன், அதுக்கப்புறம் அது அப்புறம் பார்த்தீங்கன்னா அது போட்டாங்கன்னா அந்த 10:15க்கு வந்து அவங்க வந்து நீங்கள் வியாபாரிகள் சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த வேண்டாம் அந்த லாட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கேன்சல் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே வேணும் வேண்டாங்கிறத அவங்க முடிவு பண்ணிட்ட உடனேயும் டிக்ளேர் பண்ணுவாங்க. டிக்ளரேஷன் டைம்னா வியாபாரிகள் வெளியில் போயிருங்க, டிக்ளேர் பண்ணுறோன்னே அங்கே லாட் ஜென்ரேட் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இங்கே உட்காந்து படம் பார்க்குற மாதிரி பார்த்துக்கலாம். உங்களது 7வது லாட்டுனா 7வது லாட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த 7வது லாட்டு யார் எடுத்திருக்கா, சரி இவங்க எடுத்திருக்காங்க, சக்தி மசாலா எடுத்திருக்காங்களா, 12,800 சரி நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இல்லை நான் 12,800 ரூபாய்க்கு நான் போட விரும்பலை, நான் வந்து இன்னும் 2-3 மார்க்கெட் பார்த்துட்டு தான் போடணும் அப்படின்னீங்கன்னா 15 நாளைக்கு உங்களுக்கு வாடகை இல்லாமல் கூடோனில் வச்சுக்கலாம். 15 நாளைக்கு அப்புறமே விவசாயிகளுக்கு ஒரு மூட்டைக்கு ஒரு குவிண்டாலுக்கு 20 பைசா தான் ஒரு நாளைக்கு. ஒரு வருஷத்துக்கு தான் நீங்கள் மஞ்சளை வச்சிருக்க முடியும். நம்ம மக்கள் வந்து தப்பான அபிப்பிராயத்தில் 2015 வந்து ஒரு 15,000க்கு போனதுதான் கோடு. 7-8 வருஷம் மஞ்சளை எடுக்க மாட்டேன்னு வச்சிருக்காங்க. அங்கே பார்த்தா அவர் உதறனா சாக்கில் செல்லுத்தான் ஊறுது ஒரு பக்கம், ஒரு பக்கம் பவுடரு. நம்மளுக்கு வந்து எல்லாம் சளி பிடிச்சி 2 நாள் நாம படுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. பாவம் அந்த கிளாஸ்காரரெல்லாம் அந்த மாதிரி இருக்குதுங்க. ஒரு வருஷம் செல்ஃப் லைஃப். நீங்கள் வந்து மஞ்சள் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புது மஞ்சள் வாங்கி கூட நீங்கள் உள்ளே வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு வருஷத்துல போட்டிங்கன்னா முதல் விலை முத்தான விலை நல்ல விலை கிடைக்கும். மஞ்சள் பொறுத்த வரைக்கும் இப்போ பணம் நீங்கள் இப்போ வந்து பணத்தை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. ஒரு 40 வியாபாரி வராங்கன்னா 40 வியாபாரியை பற்றி அனைத்து இதுமா அவங்க 5 லட்ச ரூபாய் டெபாசிட் போட்டு வச்சுருந்தா தான் உள்ளே வரணும். அப்புறம் வந்து எடுத்துகிட்டு போய் 2-3 நாள் கூட பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கொடுக்கலினா உடனே 5 லட்ச ரூபாய் ரிட்ரை பண்ணலாம். இல்லையானா மஞ்சளை வேற ஒருத்தருக்கு விற்று அவருக்கு வந்து எதுவும் கிடையாது, நாம கொடுத்துடலாம். அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அப்படி நடைபெறதில்லை, எல்லாருமே போட்டுருவாங்க பணம். அப்புறம் நீங்கள் வந்து நம்மளாம் பெரிய விவசாயிகள் தானே, நம்மளாம் பணக்காரவங்க தான் இந்த பகுதியில். பொறுத்து போட்டுட்டு ஒரு 2-3 லட்ச ரூபாய் தூக்கிட்டு வரும்போது முதல்லலாம் அதுதான் நடக்கும். இப்போவெல்லாம் ரொம்ப முதல்ல வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக அந்த காலத்தில் வந்து ஒரு திருட்டு பெரட்டு அது கூட இல்லாமல் இருந்தது. இப்போ என்ன பண்ணுனா, இப்போ வந்து அதுவே தொழிலாக கூட ஒரு சிலர் நம்ம கூடயே வர்றது, சரி யார் யார் என்ன விலைக்கு மஞ்சள் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம், இவர் 5 லட்ச ரூபாய்க்கு கொண்டு வராரா மாருதி காரு, இல்லை ஏதோ ஒரு காரு கொண்டு போய் ஒரு பைக்கிலேயே கூட குழுங்கிற மாதிரி நடிச்சு அவர் இப்படி இப்படின்னு பார்க்கறக்குள்ள புடிங்கிட்டு அது நடந்தே இருக்குது. போன வருஷத்துல அவினாசிக்காரர் கொண்டு போனார் 1.5 லட்ச ரூபா. நம்ம கிட்ட இல்லை, கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் போட்டு பணத்தை கையில் வாங்கிட்டு போயிட்டார். எலக்ட்ரானிக் இதில் இல்லாமல் ECSல போட்டிருந்தா தப்பிச்சிருக்கலாம். ஏதோ அறுக்கிறேன் பிடிக்கிறேன் வரங்காட்டி உயிர் தப்பிச்ச போதும் பணத்தை கொடுத்துட்டு போயிட்டார். அது பேப்பரில் டிவிலெல்லாம் வந்தது. உடனே கோஆபரேட்டிவ்ல ECSல தான் போடணும், நோ கேஷ் பேமெண்ட்டு அப்படின்னு, கேஷ்லெஸ் பேமெண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ அந்த பாதுகாப்பும் இருக்குது. அது போக நீங்கள் ஒரு டன் நெல் என்ன விலைக்கு விற்கிதோ அதில் ஒரு தடவை நீங்கள் ஒரு டன் விற்றுருந்தீங்கன்னா, ஒரு டன் நெல் 25,000 ரூபாய். நெல்லே நான் கொண்டு வந்து விற்க முடியாது அப்படின்னா நீங்கள் 25,000 ரூபாய்க்கு மஞ்சள் வச்சுருந்தா கூட உங்களுக்கு வந்து இமீடியட்டாக கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கை கால் போச்சுதோ இல்லை உயிரே கூட போயிருச்சு அப்படின்னா நம்ம சந்ததிகளுக்கு அந்த இன்சூரன்ஸ் 1 லட்ச ரூபா மேக்சிமம். கை கால் போச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி 75,000 அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நாம் வந்து முதல்ல இன்சூரன்ஸ்னா அது எப்படி செத்தா தாங்க வருது, அது எதுக்கு போடணும் அப்படிலாம் இல்லைங்க. நாம் வந்து இப்போ போகிறோம், வேணா ஒரு புடவை எடுக்கிற காசு, ஒரு பேண்ட் ஷர்ட் எடுக்கிற காசு கட்ட முடியாதா? இதில் வந்து நீங்கள் வியாபாரம் தான் பண்ணுறீங்க, உங்களுக்கு எந்த விசா செலவும் கிடையாது. இந்த மார்க்கெட் கமிட்டி 5 ரூபா, கவர்மெண்ட் 5 ரூபா போடுது. அப்போ எத்தனை லட்சம் விவசாயிகளுக்கு போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். அது அன்கிளைம்டாக தான் இருக்குது. அப்போ இப்போ சிவகிரியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குது, அவர் வந்து கிணத்துக்குள்ள விழுந்து இறந்து போயிட்டாரு. அவங்க பையன் ஓடியாரான், எங்கள் அப்பா வந்து இங்கே தாங்க எள்ளெல்லாம் போட்டாரு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டோம். இப்போ இந்த இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பறம் வரவே இல்லை. முதல்ல ஆதார் அட்டையும் கொடுக்கல, பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் கொடுக்கல. வேற யாரோ பேரில் போடுறது, வேற யாராச்சும் போட்டு பணத்தை வாங்கிட்டு வான்னு சொல்றது, இப்படியெல்லாம் பண்ணியிருந்தாரு. அதனால அவர் அதுக்குண்டான டாக்குமெண்ட் எதுவும் இல்லாமல் போனதுனால ஒன்றும் நாங்கள் பண்ண முடியல. அதனால நீங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்குள்ளே போய் விவசாயியாக இருந்தால் பக்கத்து ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எதுன்னு பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு பெருந்துறை வெப்பிலி ரெண்டு பக்கமும் போனீங்கன்னா உங்களோட பேரை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க, ஆதார் கொடுத்துருங்க. சிரிக்கிறாரு, அப்புறம் கேட்டுக்கலாம் என்னன்ட்டு. ஆதார் கொடுத்துருங்க, பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக் நம்பர் கொடுத்துருங்க. பேங்க் இது பண்ணதுக்கு பாஸ்புக் நம்பரெல்லாம் கேட்கவே கேட்காது. உங்களை அறியாமல் உங்களுக்கு வந்து இது வரலாமல் உங்களுக்கு உங்கள் பணம் வெளியில் போகாது. உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போட்டே தான் ஆகணும், இல்லாட்டினா அவர் மாட்டிக்குவார். அதனால் அதை கொடுத்துருங்க. ரெண்டையும் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோன் நம்பர் ஏதாவதுனா இங்கே பாருங்க, இந்த மாதிரி நிறைய வியாபாரி வராங்க, இன்னைக்கு உங்களுக்கு இருந்தால் கொண்டாங்க, விலை நிலவரம். அதே மாதிரி நான் வந்து வந்தால் தானே எனக்கு தெரியும், ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வந்தால் தானே விலை நிலவரம் தெரியும் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி AMR 2-3 இணையதளங்கள் இருக்குது. அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, GMS portal godown management சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி AMRSன்னு ஒன்று இருக்குது, அக்ரி மார்க்கெட்டிங்கு இது இருக்குது. அந்த இணையதளத்தில் என்ன பண்ணிடுவாங்க, பெருந்துறையில் இன்னைக்கு வந்து 1000 மூட்டை மஞ்சள் விற்றுருக்குது, இத்தனை லாட்டு, அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, ஆவரேஜ் விலை போட்டு விட்ருவாங்க. நீங்கள் அது ஃபோர்காஸ்ட் வானிலை மாதிரி, நேற்று இந்த விலைக்கு விற்றுருக்குது, இன்னைக்கு வந்து ஆல் ஆஃப் சடன் வந்து உங்களுக்கு 10,000க்கு விற்றது வந்து உடனே 5,000க்கெல்லாம் விற்காது. 10,000னா ஒரு 9,800, 8,000, 7,000, அந்த 9,600 அப்படித்தான் போகும். அதே மாதிரி முதல் நாள் 13,000க்கு விற்றுருந்துன்னா 13,500 வரைக்கும் போகலாம். அதுதான் ஃபோர்காஸ்ட்டு. அது வந்து நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் உங்கள் பொருளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் மார்க்கெட்லாம் வச்சுட்டு வந்துட்டு போனீங்கன்னா மூட்டை இருக்குமா? இருக்காது. நான் கொண்டு வந்தோம்னா நீ இவ்வளோதான் வச்சேன்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. அங்கே கொண்டு போய் நீங்கள் வந்து பொருளை இறக்கி வச்சுட்டு வரும்போதே நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு அதான் பொறுப்பு எழுதி வாங்கிக்குவாங்க. இதுக்கெல்லாம் நான் தான் பொறுப்பு, வந்து மூட்டையெல்லாம் திருடு போனால் நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு. ப்ரைவேட்டில் மண்டியிலாம் இல்லை வச்சுக்கிட்டு நீங்கள், ஏன்னா நாம தான் மண்டியில் கேட்கறக்கும் இல்லை, முன்னாடியே அட்வான்ஸாக பணம் வாங்கியிருப்போம். அப்போ என்ன பண்ணுவாங்க, கழிச்சுக்குவாங்க. எல்லாம் கழிச்சுக்கிட்டு இடையில வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணாலும் நாம் ஒன்றுமே கேட்க முடியாது. துண்டு உதறி தோலில் போட்டுக்கிட்டு சாக்குமே கிடைக்காத சமயத்தில் அதையும் வந்துடுவோம். இப்போ அதுக்கு இல்லாமல் நீங்கள் கேட்கணும். இப்போ என்னென்னா நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் அவங்க முட்டுவலி செலவே தர்றாங்கல்ல, எங்களுக்கு வந்து விலை வீழ்ச்சியாக இருக்குது, நாங்கள் வச்சு விற்கலாம்னு இருந்தால் மண்டியில் வந்து எங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பர்சன்ட் வட்டி கொடுக்குறாங்க. இப்போ நாம் வந்து விவசாயிகளுக்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் வந்து 10 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள் வச்சா 3 லட்ச ரூபா, இப்போ அதாவது ஆஃப் ஆஃப் the amount கொடுக்கணும்னு இருக்குது. சிறு விவசாயிகளுக்கு 75%. இப்போ 6 லட்ச ரூபாய்க்கு ஒரு பெரிய விவசாயி போட்டார்னா 3 லட்ச ரூபா 5% வட்டிக்கு. மஞ்சள்னா ஒரு வருஷத்துக்கு, வேறனா 6 மாதத்துக்கு. ஏன்னா எல்லெல்லாம் 6 மாதத்துல நீங்கள் போட்டுறணும், நல்ல விலை வந்து.